ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் டொரண்டோவின் முக்கிய வீதிகளில் இருக்கின்ற சைக்கிள் பாதைகளை அகற்றும் அரசினுடைய திட்டத்தை தடுத்த உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்பை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். நீதிமன்றங்களில் மக்களின் உரிமைகள் நசுக்கப்படுகின்ற செயற்பாடுகளில் நான் பார்த்ததிலேயே மிக மோசமான நிகழ்வு இதுதான் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இது ஒன்டாரியோ மக்களின் ஜனநாயக உரிமையை நசுக்கும் செயல் என்றும் நீதிபதி தனது தனிப்பட்ட சித்தாந்தத்தின் அடிப்படையிலே இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். சைக்கிள் ஓட்டுநர்களின் பாதுகாப்பு மற்றும் வாழ்வுரிமையை காரணம் காட்டி சைக்கிள் டொரண்டோ உள்ளிட்ட சைக்கிள் ஆதரவு குழுக்களும் இந்த தடையை கோரி நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது டொரண்டோவின் மைய பகுதியில் இருக்கின்ற சைக்கிள் பாதைகளை அகற்றி வாகனங்களுக்கான சாலை இடவசதியை அதிகரிப்பதாக டக்ஃபோர்ட் உறுதியளித்திருந்தது. சைக்கிள் ஓட்டுநர்கள் பிரதான வீதிகளுக்கு பதிலாக இரண்டாம் நிலை சாலைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தினுடைய வாதமாக இருந்தது. எனினும் இந்த வழக்கு விசாரணையின் போது வெளியிடப்பட்ட அரசாங்க ஆவணங்களிலே சைக்கிள் பாதைகளை அகற்றுவது வாகன நெரிசலை குறைக்காது என்றும் மாறாக விபத்துக்களின் அபாயத்தை அதிகரிக்க கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருந்தது. நீதிபதி ஷபாஸ் தன்னுடைய தீர்ப்பிலே சாலைகள் மற்றும் போக்குவரத்து உள்கட்டமைப்புகள் குறித்து முடிவெடுக்கும் உரிமை அரசாங்கத்திற்கு உள்ளது. ஆனால் அரசாங்கம் மக்களின் பாதுகாப்பிற்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் தன்னிச்சையாக செயற்படும் போது அதன் நடவடிக்கைகள் சாசனத்தால் கட்டுப்படுத்தப்படலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த தீர்ப்பை அடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முடிவுக்காக காத்திருப்பதாகவும் அதன் பின்னரே அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பரிசீலிக்கப்படும் என்றும் முதல்வர் டக்ஃபோர்ட் தெரிவித்திருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.